ஹாய் குட்டீஸ், ஆச்சினிக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் அக்பர் இருக்கார்ல, பேரரசர் அக்பர், அவரும் பீர்பால் ரெண்டு பேரும் ஒரு வாக்கிங் போயிட்டுருக்காங்க. ஒரு ஆத்தங்கரையோரமாக நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போயிட்டுருக்கும்போது அது சரியான ஒரு பனிக்காலம், குளிர்காலம், பயங்கர கடும் குளிர்காலம், வின்டர் சீசன். நமக்கு வரும்ல டிசம்பர் மாதம்லாம், அந்த மாதிரி ரொம்ப குளிர்காலம், பனிக்காலம் பயங்கரமாக இருக்கும். அப்போ வந்து ராஜா பார்க்குறாரு, என்ன இப்படி பயங்கர பனி இறங்குது, இவ்வளோ கடும் குளிராக இருக்குது அப்படின்னு ராஜாவும் இவரும் பேசிட்டு வரும்போது ராஜாவுக்கு திடீர்னு ஒரு ஐடியா தோணுது. என்னன்னா, பீர்பால்கிட்ட சொல்கிறாரு, இந்த ஆற்று தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக யாராலும் நிற்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பீர்பால் எங்கே நம்மளை நிற்க வச்சுருவோன்னு பயந்துட்டு, ஐயையோ என்னால் முடியாத பசாமி, என்னைய ஆளை விட்டுருங்க அப்படின்றாரு பீர்பால். உடனே இவர் சொல்றாரு, உடனே நிற்க சொல்ல, இது மாதிரி மக்களுக்கெல்லாம் ஒரு அறிவிப்பு கொடு, யார் இந்த ஆற்று தண்ணியில் நைட் ஃபுல்லாக நிற்கிறாங்களோ, எப்படி இந்த கடும் குளிர் இந்த சமயத்தில் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு நான் நிறைய ப்ரைஸ் தருவேன், பரிசு கொடுப்பேன் அப்படின்றார். உடனே எல்லாம் தண்டரா போட்டு, முந்தைய காலத்தில் தண்டரா டம் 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 டம்னு போட்டு இது மாதிரி ராஜா அக்பர் சொன்ன விஷயத்தை கன்வே பண்ணுறாங்க மக்கள்கிட்ட எல்லாம். அப்போ யாருக்கு ரொம்ப காசு தேவைப்படும்? ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு. யாராவது பணம் இருக்கவங்க போய் காசுக்காக வந்து இந்த தண்ணியில் நிற்பாங்களா? அந்த பனி இறங்குற கடும் குளிர் வாட்டரில் போய் யாராவது நிற்பாங்களா? நிற்க மாட்டாங்கல்ல. இப்போ ஒரு கஷ்டப்படுற ஒரு ஏழை மனுஷன் வர்றாரு. வந்துட்டு ராஜாட்ட நான் நிற்கிறேன், ஏன்னா அந்த பரிசு பொருள் கிடைச்சா அவரோட ஹெல்ப், அவரோட குடும்பத்துக்கெல்லாம் ஹெல்ப்பாக இருக்கும்ல, அவரோட ஒய்ஃபு பிள்ளைகளுக்கெல்லாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக வேண்டி அவர் வந்து ஒத்துக்கிட்டு வர்றார். நான் இந்த ஆற்று தண்ணியில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றார். உடனே ராஜா என்ன பண்ணுறார் அக்பர், சரி ரெண்டு காவலாளி அனுப்புகிறார். நீங்கள் ரெண்டு பேரும் கரெக்டாக அவர் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் தான் நிற்கிறாரான்னு சொல்லிட்டு பாருங்கள் அப்படின்னு ரெண்டு காவலாளியை அனுப்புகிறார். அது மாதிரி இந்த ஏழை மனுஷன் என்ன பண்ணுறாரு, அந்த ஆற்று தண்ணியில் போய் இறங்கிடுறாரு. இறங்கி நைட்டு ஃபுல்லாக நிற்கிறாரு. காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் இது ரெண்டு காவலாளியும் வேகமாக வந்து ராஜாட்ட சொல்கிறாங்க, ராஜா ராஜா, நாங்கள் கூட குளிர நடுங்கி அவர் வந்து ஓடி போயிடுவாருன்னு நினச்சோம், ஆனால் அவர் அந்த தண்ணியில் அப்படியே நின்றுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஓகே அவரை வர சொல்லுங்கள், நான் வந்து பரிசு தரேன் அப்படின்னு அக்பர் கூப்பிட்றாரு. வந்து அரசவையில் உட்காந்துருக்கிறாரு. அவரை கூட்டிகிட்டு வராங்க, ரெண்டு காவலாளியும் அவரை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே, எப்படி உன்னால் நைட்டு ஃபுல்லாக எப்படி அந்த தண்ணியில் நிற்க முடிஞ்சிச்சு, அவ்வளோ விரைச்சி போகிற மாதிரி அவ்வளோ பனி விழுகுது, எப்படி உன்னால் நிற்க முடிஞ்சிச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லைங்க ராஜா, தூரத்தில் அரண்மனை இருந்துச்சு, அரண்மனை மாடத்தில் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிச்சு, அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டே நான் நின்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அக்பர் கோவம் வந்துருச்சு. அதெல்லாம் உனக்கு பரிசெல்லாம் தர முடியாது, ஏன்னா நீ இந்த வெளிச்சத்தை பார்த்து நின்றுட்டு இருந்திருக்க, அதனால உனக்கு பரிசு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை போக சொல்லிடுறாரு.
ஆனால் அந்த ரெண்டு காவலாளி இருந்தாங்களா, அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன இப்படி பண்ணுறார் ராஜா, நைட்டு ஃபுல்லாக அந்த அவ்வளோ சில் தண்ணியில் நின்றுருக்காருன்னு சொல்லிட்டு நேராக பீர்பால்கிட்ட போகிறாங்க. பீர்பால்கிட்ட போய் என்னது இப்படி பண்ணிட்டாரு, அவர் ரொம்ப கஷ்டப்படுற மனுஷன், நைட்டு ஃபுல்லாக அந்த ஆற்று தண்ணியில் குடு இப்படி குடு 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 நடுங்கிட்டு நின்னார் அந்த தண்ணியில், அவ்வளோ குளிர் தண்ணியில், ராஜா பரிசு தர மாட்டேன்ட்டாரு அப்படின்னோடனே பீர்பாலுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. சரி, ராஜாவுக்கு நான் சரியாக அவருக்கு வந்து டீச் பண்ணுறேன், நீங்கள் போங்க கவலைப்படாமன்னு சொல்கிறார். அப்போ ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா ராஜா வாங்க காட்டுக்கு வேட்டையாட போகலாம் அப்படின்னு அக்பர் எல்லாரையும் கூப்பிட்றாரு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஹார்ட்ஸ் எடுத்து டொக் டொக்குன்னு போவாங்கள்ல, அது மாதிரி எல்லோரும் ஹார்ட்ஸ் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. பீர்பால் வரவே இல்லை. அக்பர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாரு. பீர்பால் ரொம்ப லேட் பண்ணிகிட்ருக்காரு. உடனே அக்பர் சரி வாங்க நம்ம போகலாம், பீர்பால் இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறாங்க. காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தூரத்தில் பீர்பால் இருக்கார். பீர்பாலை பார்த்த உடனே ராஜா பயங்கரமாக கக்கப்பக்கன்னு சிரிக்கிறாரு. கூட வந்த போர் வீரர்கள்லாம் சிரிக்கிறாங்க. எதுக்கு சிரிக்கிறாங்கன்னா, பீர்பால் என்ன பண்ணுறாரு, மூணு குச்சிகளை அப்படி வச்சு அதுக்கு மேலே பானை மண்சட்டியை, சாதம் வடிப்பாங்களே சோறு வடிப்பாங்களே அந்த மாதிரி மண் களையும் அதை கட்டி விட்டு கீழே நெருப்பை வச்சிட்ருக்காரு. நெருப்புக்கும் அந்த மண் களையத்துக்கும் ஒரு ஆறு அடிக்கு மேலே இருக்கும், அவ்வளோ டிஸ்டன்ஸில் மண் சட்டியை கட்டி விட்ருக்காரு. ஆனால் கீழே அடுப்பு எரிச்சிட்ருக்காரு. இதை பார்த்தோன்னே ராஜாவுக்கு ரொம்ப சிரிப்பு வருது. சிரிப்பு வந்துட்டு போகிறார் பக்கத்தில் போய் பீர்பால்கிட்ட, என்ன பீர்பால் உனைய காணா நாங்கள் தேடிட்டு இருந்தோம், நீ என்னடா இங்கே வந்து இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு. என்ன ராஜா என்ன செய்கிறேன் நான் அப்படின்னு கேட்டிருக்காரு பீர்பால். நீ மேலே பானை சோத்து பானையை மேலே கட்டி விட்டுருக்க, அதுக்கும் இதுக்கும் டிஸ்டன்ஸ் ஒரு ஆறு அடிக்கு மேலே இருக்கும், ஆனால் கீழே நெருப்பு வச்சிட்ருக்க, அந்த ஹீட்டு எப்படி மண்பானைக்கு போகும், அந்த ஃபயர் அந்த நெருப்பு எப்படி மண்பானையில் போய் மண்பானையில் இருக்க சாப்பாடு எப்படி வேகும் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் கேட்குறாரு. பீர்பால் சொல்கிறாரு, எவ்வளவோ மைல் கணக்கில் இருக்கிற ஆத்தங்கரையில் நிற்கிறவனுக்கு அரண்மனை மாடத்தில் இருக்க வெளிச்சத்துலேருந்து ஹீட்டு போகுதுன்னு நீங்கள் நினச்சிங்களே, அது எத்தனை டி எவ்வளோ டிஸ்டன்ஸு, மாடத்தில் இருக்க சின்ன வெளிச்சத்துலேருந்து அவனுக்கு வந்து அந்த வெப்பம் ஹீட்டு போயிருக்கும், அதனால தான் அவன் ஆற்று தண்ணியில் நின்னான்னு நீங்கள் நினச்சிங்கல்ல, இது தப்பு இல்லையான்னு கேட்குறாரு. உடனே ராஜாவுக்கு ரொம்ப ஷேம் ஷேமாக ஆயிடுச்சு அக்பருக்கு. ஆமாம், நம்ம எவ்வளோ ஒரு முட்டாத்தனமான ஒரு இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஏழை ம மனுஷனை கூப்பிட்டு வந்து அவருக்கு நிறைய பரிசு பொருட்களை கொடுக்குறாரு. அவர் செஞ்ச தப்பை உணர்ந்துட்டார். எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் தன்னோட தப்பை யாராவது சொன்னாங்கன்னா அது ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி தானே? அதே மாதிரி அக்பர் தன்னோட தவறு என்னன்னு நினச்சிட்டு அவருக்கு நிறைய பரிசுகளை கொடுத்து அனுப்புகிறாரு. பீர்பாலுக்கும் ரொம்ப ஹாப்பி, அந்த காவலாளிகள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன்.